உலகம் வாழ காரணமாக இருக்கிற உண்மையான சக்தி என்ன?
Have you ever wondered what truly sustains the world and all life within it?
இன்றைய Thirukkural வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரற்பாற்று.
Thiruvalluvar says, because rain nourishes and sustains the world, it must be revered as Amruthan, the immortal nectar of life.
Thiruvalluvar சொல்கிறார், வானம் பொழியாமல் இருந்தால் உலகம் வாழ முடியாது. அதனால் தான் மழையை அமுதம் என மதிக்க வேண்டும். மழை வெறும் நீர் அல்ல, உயிரின் ஆதாரம். நதி ஓட, பயிர் வளர, உயிர்கள் வாழ மழை அவசியம். அதனால் தான் மழை அமுதம் என போற்றப்படுகிறது. தயவு செய்து லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். கூப்பிய கைகள்.